படுக்கிறோம், அப்போ வயிற்றுல ஒண்ணும் இல்லாம தான் போயிரு. தூக்கத்தில் நமக்கு தெரியாது, முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது தெரியும். அந்த உணர்றையில, அந்த உணரக்கூடிய நேரத்துல உன்னை கண்ட்ரோல் பண்ற. கண்ட்ரோல் தான் அங்க முக்கியம். என்ன கண்ட்ரோலு? முழிச்சுக்கிட்டு பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி, அப்ப என்ன செய்யும்? பசி அதிகரிச்சுட்டே இருக்கும். வீட்டுல சோறு இருக்கும், பிரியாணி வாசம் கம்ப கம்பன்னு மூக்க இழுக்கும், பல வஸ்துக்கள்லாம் இருக்கும், குழு குழுன்னு ஜில்லு ஜில்லுன்னு பிரிட்ஜில் தண்ணி இருக்கும். நம்ம தொழுவோமா? நோன்பு வைத்திருக்கக்கூடிய நம்ம பன்னெண்டு மணிக்கு அதை எடுப்போமா? ஒரு மணிக்கு எடுப்போமா? ரெண்டு மணிக்கு எடுப்போமா? எடுக்க மாட்டோம். வீட்டுல யாருமே இல்ல, பெருநாளைக்கு துணி வாங்குறதுக்காக எல்லாரும் போயிட்டாங்க, இவன் மட்டும் உட்கார்ந்து இருக்கிறான், அல்ல இவன் மட்டும் உட்கார்ந்து இருக்கா, யாருமே வீட்டுல இல்ல, பசியா இருக்கு, எடுத்து சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. ஏன்? நான் சாப்பிட்டா என்னுடைய மாமியா பாக்காட்டாலும், என் புருஷன் பாக்காட்டாலும், என் பொண்டாட்டி பாக்காட்டாலும், என் புள்ள குட்டியை பாக்காட்டாலும், அக்கம் பக்கத்துல உள்ளவன் பாக்காட்டாலும் ஒருத்தன் பாக்குறான். நான் பிரிட்ஜில இருந்து எடுத்து தண்ணியை குடிச்சா எவனுக்கும் தெரிய போறது இல்ல. நோம்பாளி மாதிரி இப்படி மூஞ்சி தொங்க கொண்டா போதும், நோம்பா அவ்வளவுதான், மனுஷனை ஏமாத்தி போடலாம், பெரிய மேட்ரு கிடையாது. அப்ப நான் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிற நேரத்துல வீட்டில இருந்து நான் சாப்பிட்டால் கூட எவனும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நான் சாப்பிட மாட்டேங்கிறேன், நீங்க சாப்பிட மாட்டேங்கிறீங்க, எந்த ஒரு முஸ்லீமும் சாப்பிட மாட்டேங்கிறான். எதனால? நான் சாப்பிட்டா எவனும் என்னை ஒண்ணும் பண்ண இயலாது, கண்டுபிடிக்க கூட இயலாது. கண்டுபிடிக்காம சாப்பிட இயலும். ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப இறைவன் என்ன சொல்லி காட்டுறான்? இந்த நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக மாறணும், பட்டினி போடணும் என்பதற்கு அல்ல நோன்பு. இறைவனுக்கு நீங்க பயப்படணும், அந்த ட்ரைனிங் எடுக்கணும். அப்ப இப்படி இப்படி பார்த்து நான் கேட்கிறேன், அவனுக்கு சொந்தமான உணவை, அவனுடைய வீட்டில் இருக்கிற உணவை, அவன் சுயமாக சம்பாதித்த உணவை இறைவன் தடை செய்தான் என்பதற்காக தீண்டாம இருக்கிறானே, இப்படிப்பட்ட ஒருத்தன் அடுத்தவனுடைய பொருளை சாப்பிடுவானா? சாப்பிட இயலுமா? அம்மாடி அல்லா பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லி ஏன் சோத்தை நான் சாப்பிடல, என் வீட்டுல இருக்கிற பிரியாணியை நான் தொடல, ஏன்? ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப என்னை ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான் என்பதற்காக என்னுடைய உணவையே தியாகம் செய்த நான் அடுத்தவனுடைய பொருளை நான் எப்படி மோசடி செய்வேன், எப்படி கலப்படம் செய்வேன், எப்படி நான் ஏமாத்துவேன்? அப்ப இப்படியான ஒரு சமூகம் உருவாக வேண்டுமானால் இந்த வணக்கங்கள் நமக்கு ஒரு ட்ரைனிங், பயிற்சி. அப்ப எல்லாம் மறுமை தான். அழியாத மறுமையில வெற்றி பெறுவதற்காகத்தான் Islam த்தில் உள்ள இந்த வணக்கங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யதா கவுல ஸூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதா தஆமஹு வ ஷராபஹு.
யார் ஒருத்தன் நோன்பு வைத்துக் கொண்டு தீய செயல்களை அவனால் விட முடியலையோ, தீய பேச்சுகளை அவன் விட்டு ஒழிக்கவில்லையோ, அவன் பசித்திருப்பதாலோ அவன் தாகமாய் இருப்பதாலோ அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது, அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. நீ பசிச்சிருந்தா எனக்கு என்ன, நீ தாகமா இருந்தா எனக்கு என்ன, நான் எதுக்கு உனக்கு நோன்பு கடமையாக்குனேன்? நீ நல்லவனா ஆகுறதுக்காக வேண்டி. நல்லவனா நீ ஆவல என்று சொன்னா, நோன்பு வச்சுக்கிட்டும் நீ வந்து தில்லுமுள்ளு பண்ணுவேன்னு சொன்னா, உன்னுடைய கெட்ட எண்ணத்தை நீ மாத்திக்கிறலன்னு சொன்னா, இந்த நோன்பு எனக்கு எண்ணத்துக்குங்கிறான் இறைவன். அப்ப இந்த போலித்தனமான இந்த சடங்குகள் மீது Islam த்திற்கு நம்பிக்கை கிடையாது. இது பக்குவமாகணும். சும்மா குனிவது, நிமிர்வது, கண்ட இடத்துல இப்படி கையை தூக்கி கொள்வது, இதுகெல்லாம் இறைவனுக்கு என்ன? இதனால இந்த ஆன்மீகத்தினால பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. உன்னைய மாத்தணும். அந்த ஆன்மீகம் உன்னை என்ன செய்யணும்? படிப்படியாக உன்னுடைய கெட்ட செயல்களை நீக்கணும், உங்களுடைய நல்ல செயல்களை வந்து குடிபுக செய்யணும். அந்த மாதிரி செய்கிற ஆன்மீகத்திற்கு தான் மதிப்பு இருக்கிறது என்கிற அடிப்படையில் Islam சொல்கிறது. அந்த மறுமைக்கான பயிற்சி தான் இந்த வணக்கங்கள். தொழுகையாகட்டும், நோன்பாகட்டும், ஜக்காத்து ஜக்காத்து கொடுக்கிறோம். பொருளாதாரத்தில் இறைவன் கடமையாக்கி இருக்கிறான். இந்த ஜக்காத்து யாருக்கு கொடுக்கிறோம்? அல்லாஹ்வுக்கா? இறைவனுக்காக தானே ஜக்காத்து கொடுக்கிறோம். இறைவனுக்காக கொடுக்கிற அந்த ஜக்காத்து என்ற தர்மத்தை, ஜக்காத்து என்ற ஏழை வரியை நம்ம யார்கிட்ட கொடுக்கிறோம்? இறைவனுக்கு கொடுக்கிறது இல்ல. இறைவன் அப்படி சொல்லல. யாரு கொடுக்க சொன்னா? இறைவனுக்கு நினைச்சுக்கிட்டு ஏழைக்கு கொடு. நீ ஏழைக்கு கொடுத்தேன்னு சொன்னா எனக்கு கொடுத்த மாதிரி. அப்ப இந்த பணத்தை நம்ம செலவு செய்யறது எதுக்கு இல்ல? ஓ, அல்லாஹ்வுக்கு ரொம்ப நிதி தட்டுப்பாடு போல இருக்குது, நம்மள்ட்ட கொடுக்க சொல்றான், நம்ம சம்பாரிச்சு கொண்டு அல்லாஹ்வுக்கு காணிக்க கொடுப்போம், நம்ம ஒரு ரெண்டரை பர்சன்ட் கொடுத்தோம்னு சொன்னா அல்லாஹ் கொஞ்சம் சிரமம் இல்லாம இருக்கு அப்படிங்கிறதுக்கா? கவர்மெண்ட்ல நம்மகிட்ட வரி போட்டு வாங்குவானே, அந்த மாதிரி வரி போட்டு வாங்குறதுக்கா இறைவன் உங்களுக்கு ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறான்? கிடையாது. பணம் சொன்னா அதுல அப்படி ஒரு ஈர்ப்பு நமக்கு இருக்கிறது. உலகத்தினுடைய பொருள்கள்லயே எல்லாத்தையும் விட நம்ம எதை ஈர்க்கிறோம்? செல்வத்தால் ஈர்க்கப்படுகிறோம். பெரிய பெரிய பாக்கியம் இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். அதெல்லாம் கூட நமக்கு பாக்கியமா தெரியாது. எது தெரியும்? அந்த காசு, பணம், காரு, பங்களா, வீடு, இதான் பெருசா தெரியுமே தவிர அதுக்கெல்லாம் மிஞ்சின பாக்கியத்தை அடைந்திருப்போம் நம்ம. நமக்கே தெரிவதில்லை. நம்மளே எதை பெருசா நினைக்கிறோம்? நான் கேட்கிறேன், ஒரு பெரிய கோடீஸ்வரன், அவனுக்கு இந்த உலகத்துல இல்லாத பொருளே இல்லை, அவ்வளவு வசதிகளா இருக்கும் அவனுக்கு. படுக்கையில இருந்து, மெத்தையில இருந்து, ஏசில இருந்து, வீடுல இருந்து, நகநட்டுல இருந்து, ஆடம்பர பொருள்ல இருந்து, அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அரண்மனைக்கு நிகரான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்டவன் நீ பார்த்து என்ன செய்யற?
என்ன வாழ்க்கை, என்ன அரண்மனை, என்ன பங்களா, என்ன ஏசி, என்ன இது அப்படின்னு நினைக்கிறே இல்லையா? ஆனா அந்த அரண்மனைக்கு சொந்தக்காரன் இருக்கிறானே, அவனுக்கு டாக்டர் சொல்லுவான், என்ன சொல்லுவான்? டேய், இறைச்சியை தொடக்கூடாது. யாருக்கு? உந்த கோடி கோடியா வச்சுக்கிறானே அவனுக்கு தான் அரண்மனையில் இருக்கிறானே அவனுக்கு சொல்லிடுவாரு, நீ இறைச்சி சாப்பிடாத, மீன் சாப்பிடாத, என்ன சாப்பிடாத, உப்பு சேர்க்காத, தக்காளி சாப்பிடாத, அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத, சோத்தையும் சாப்பிடாத, ரொம்ப சாப்பிடாத, வேற என்னத்தெல்லாம் சாப்பிடுறது? கேழ்வரகு களிய சாப்பிடு, கேழ்வரகு கூழு சாப்பிடு, காலையில ரெண்டு இட்லி சாப்பிடு, மத்தியானம் ஒரு ரெண்டு இட்லி சாப்பிடு, படுக்கும் போது ஒரு இட்லி சாப்பிடு. மும்புட்டு வச்சுக்கிறானே. அங்க ஒருத்தன் வேலைக்காரன் இருப்பான், வேலைக்காரன் இருப்பாங்க, அந்த வீட்டுல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்யறவன் இருப்பான். அவன் வீட்டுல சமைக்கிற அந்த சுவையான உணவுகளை அவன் சட்டி சட்டியா வெட்டுவான். யாரு? அந்த முதலாளி வீட்டுல வேலை செய்யறவன் மிஷின் நல்லா இருக்குது, அவனுக்கு மிஷின் ரிப்பேர் விஷயம் வழங்குதா? ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளுக்கு இவ்வளவு திடகாத்திரமான உடல் எல்லாம் தந்திருக்கிறானே அது தெரிய மாட்டேங்குது, அழகான கண்ணை தந்திருக்கிறானே அது தெரிய மாட்டேங்குது, எதை போட்டாலும் அரைச்சு தள்ளக்கூடிய மிஷினை தந்திருக்கிறானே அது தெரிய மாட்டேங்குது. அந்த மிஷின்ல ஒண்ணு போல இயலாது, எதையும் அரைக்காது. இட்லியத்தான் அரைக்குமே தவிர, கேழ்வரகத்தான் அரைக்குமே தவிர வேற எதை போட்டாலும் அரைக்க முடியாத அளவுக்கு பலவீனப்பட்ட மிஷினை வச்சிருக்கிறான். ஆனா கார் வச்சிருக்கான், ஆனா பங்களா வச்சுக்கிறான். முசைத்தனம் தான் அவனுக்கு. அது தங்கத்திலே செருப்பு போட்டிருப்பான். என்னங்கிற இப்ப அதனால எது பாக்கியம்? எது பாக்கியம்? தான் பாக்கியம். அந்த ஆடம்பர உலகம்ங்கிற இதான் பாக்கியமா? அப்ப எதை வேண்டாலும் என்னால சாப்பிட முடியுது, அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அவன் என்ன ஏக்க ஏங்குவான். வீட்டுல உள்ள ஐம்பது பேர் சாப்பிடுவாங்க, இவன் மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பான். மூக்க துளைக்கும், நாக்கு அப்படியே ஊ எச்சி ஊறும், அப்படி இருக்கும். சாப்பிடக்கூடாது, உட்கார்ந்து பார்த்துட்டே இருக்கணும். வீட்டுல பொண்டாட்டி சாப்பிடுவா, புள்ள சாப்பிடுவான், வேலைக்காரன் சாப்பிடுவான், வர்றவன் போற பிச்சைக்காரன் கூட வாங்கி சாப்பிட்டு போயிடுவான். இவன் என்ன செய்யணும்? அதை மூக்குலதான் சுவாசிக்க இயலுமே தவிர அதை திங்க இயலாத. இது பாக்கியமா இல்ல? இதுக்கு அலையிறீங்க. இந்த உலகத்தினுடைய பொருள்களுக்காகவா எல்லா விதமான தில்லு முள்ளு திருகுதாளம் பண்றீங்க? இது எவ்வளவு நாளைக்கு நிக்கும்? எத்தனை பேர் இருக்கலாம், உன்னுடைய மதிப்பு உனக்கு தெரியல. பெரிய பெரிய பணக்காரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு கிட்னி அவுட்டு, எல்லாம் வச்சுக்கிறான், என்ன இல்ல, கிட்னி இல்ல. கடையில வாங்குவியா? அடே நீ வச்சுக்கிற கிட்னி உனக்கு போச்ச, கிட்னி போச்ச. கிட்னி இருந்தா தான் நீ சாப்பிடுறத என்ன செய்யும், தண்ணிய பிரிச்சு அதை பில்டர் பண்ணி தரு. அந்த சிறுநீர் வெளியேறினா தான் நீ வாழ இயலும். கிட்னி ஃபெயிலியரா போச்சுன்னு சொன்னா, சிறுநீரகம் பழுதடைந்து விட்டது என்று சொன்னால் உன்னால ஏதாவது செய்ய முடியுமா? அப்ப என்ன செய்யறான்? உன் கிட்னி தர்றியா, பத்து லட்சம் ரூபாய் தர்றேன். அப்ப நீ விளங்கனு, நீ குடிசையில் இருக்கிற நீ விளங்கனு, நம்ம வந்து அவனை விட மேல, அவனுக்கு கிட்னி இல்ல, நமக்கு கிட்னி இருக்குது. அவனுக்கு ரெண்டு கிட்னியும் இல்ல, நமக்கு ரெண்டு கிட்னி நல்லா இருக்குது. அப்ப இது பாக்கியம் இல்லையா?